கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் சகோதரர் lenin அவருடைய சேனலில் இருக்கக்கூடிய அந்த அந்த அவருடைய ஒரே ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அதில் அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் வந்து அவர் ஆக்சுவலாக இரண்டு முக்கியமான குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தார். அதில் நம்ம வந்து இந்த உன்னத பாட்டு பற்றி அவர் பேசின விஷயம், அதை பற்றி பல பேரும் பேசியாயிட்டு நானும் கூட என்னுடைய சேனலில் நான் பேசியிருக்கிறேன். ஆனால் அந்த அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அதனுடைய ஆதாரமாக வந்து இன்னொரு குற்றச்சாட்டு அவர் வச்சுருந்தார். நம்ம முதலாவது அந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போது அந்த வீடியோனுடைய தம்ப்நெயிலில் அவர் என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, பைபிள் என்னும் விக்கிரகத்தை வணங்கும் கிறிஸ்தவர்களே, Bible is not God's word, so please stop worshipping it அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். அது வந்து தம்ப்நெயில். பல சூழ்நிலைகளில் அவர் தன்னுடைய வீடியோக்களில் வந்து இந்த மாதிரியான கான்ட்ரவர்ஷியலான தம்ப்நெயில்ஸ் வந்து வைக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஓகே, யூடியூப்பில் வந்து இது வந்து ஒரு ட்ரெண்டு மாதிரி மக்களை ஈர்க்கிறதுக்காக இந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறனால சரி அதை கூட விட்டுருவோமே. நம்ம உள்ளே போகும்போது அதில் உள்ள வந்து அவர் பேசியிருக்கும்போது என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, பைபிள் வந்து முழுவதுமே கடவுளுடைய வார்த்தை இல்லை அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் அவர் பேசாமல், பைபிளில் ஆங்காங்கே இடைச்சொற்கள்கள் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை சொல்லும் பொழுது வந்து அவர் அந்த அந்த நம்பிக்கையில் கடவுளுடைய வார்த்தை அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத சொல்கிறார். எப்போ சொல்கிறார் அப்படின்னா, அவருடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, வேதாகமத்தை வந்து எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில நான் முன்னாடி இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது அவர் என்ன சொல்றாரு, வேதாகமத்தில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியும், ஒரு சில விஷயங்கள் புரியாது. நமக்கு ஒரு சில விஷயங்கள் புரியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை நிராகரிக்க கூடாது. நம்ம எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம அது அப்படியே கடவுளுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லி நாம ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் நான் முன்னாடி இருந்தேன், அதுல இருந்து மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ நம்ம மிக முக்கியமாக வந்து இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். lenin அவர்கள் முன்னாடி ஒரு சொல்றார் இல்லையா, வேதாகமத்தை எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம அப்படியே வந்து வேதாகமத்தை வந்து முழுவதுமாக கடவுளுடைய வார்த்தைன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளணும், அப்படிதான் வந்து அப்படி இருப்பது தான் வந்து முன்னாடி நான் ஒரு அப்படிதான் கிறிஸ்தவனாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அது மிக மிக ஒரு தவறான பார்வை. வேதாகமம் ஒரு இடத்துலையும் அதை அப்படியே வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம எதுவுமே புரியாத எல்லாத்தையுமே நான் வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வேதாகமம் ஒரு இடத்துலையும் சொல்லவே இல்லை. இன்ஃபேக்ட் வேதாகமத்தில் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, நீங்கள் சோதித்து பாருங்க, நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க, நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க, இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து அனலைஸ் பண்ணி பார்த்து சோதிச்சு பார்த்து கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் தான் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் வேதாகமம் சொல்லுதே தவிர, வேதாகமத்தில் எந்த இடத்தையும் நீங்கள் கண்மூடித்தனமா எதையும் புரியலைன்னா கூட பரவாயில்ல அப்படியே நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி வேதாகமம் ஒரு இடத்துலையும் சொல்லலை. ஒரு சில கிறிஸ்தவ இறையியலாளர்கள் இறையியல் பிரிவு அதை சொல்லலாம், நம்ம வேதாகமத்தை கேள்வி கேட்கக்கூடாது, நம்ம அதை அப்படியே ஏற்றணும், கேள்வி கேட்டால் விசுவாச குறைச்சல் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ இறையியல் பிரிவுகள் சொல்லலாம், ஒரு சில குறிப்பிட்ட கிறிஸ்தவ பிரிவுகள் சொல்லலாம். ஆனால் வேதாகமம் அதை சொல்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா வேதாகமம் அப்படி ஒரு விஷயத்தை சொல்லவே இல்லை. இன்ஃபேக்ட் நம்ம பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்கிறேன்.
பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. அப்போ அந்த தீர்க்கதரிசிகள் கடவுளுடைய வார்த்தையை மக்களிடத்திலே சொன்னாங்க. அப்போ ஒரு தீர்க்கதரிசி வந்து ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு அப்படிங்கிறதுக்காக அந்த இஸ்ரேல் மக்கள் கண்மூடித்தனமா அப்படியே வந்து அதை அக்செப்ட் பண்ணக்கூடாது. ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, ஒரு தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறணும். அது நிறைவேறினா தான் அது வந்து உண்மையான தீர்க்கதரிசி. அப்படி நிறைவேறலை அப்படின்னா நீங்க வந்து அவன் கள்ள தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி, ஒரு நபர் சும்மா தீர்க்கதரிசி நான் அப்படின்னு சொல்லி வந்து நான் கடவுளுடைய வார்த்தையை சொல்லுன்னு சொல்லி என்ன சொன்னாலும் அக்செப்ட் பண்ண சொல்லி கடவுள் சொல்லவே இல்லை. மாறாக அவர் உண்மையாகவே தீர்க்கதரிசி தானா, அவர் உண்மையாகவே கடவுளுடைய வார்த்தையை பேசுறாரா அப்படிங்கிறத அவங்க சோதித்து பார்த்து கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் சொல்லியிருந்தார். இதுல பெரிய ஒரு முரண்நகை என்ன அப்படின்னா, இதை பத்தியெல்லாம் கூட சகோதரர் lenin வந்து தன்னுடைய சேனல்ல பேசியிருப்பார். ஒரு தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொன்னா அது நிறைவேறினாதான் உண்மையான தீர்க்கதரிசி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பத்தி கூட நிறைய வீடியோக்குள்ள வந்து சகோதரர் lenin பேசியிருக்கிறார். அப்போ அது அவருக்கு தெரியாததில்லை. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம சோதிச்சு பார்த்து தான் அது வந்து கடவுளுடைய வார்த்தையா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வேதாகமம் என்ன செய்யுது நமக்கு சொல்லுது. இப்போ அப்படியே நம்ம புதிய ஏற்பாட்டுக்கு வருவோம். புதிய ஏற்பாட்டுக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா, புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து தன்னை வந்து மேசியா அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவிக்கிறார், யூத மக்களுக்கு அறிவிக்கிறார். அவர் மேசியா அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றார். ஆனா அந்த மக்களுக்கு அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கமா இருக்குது. இப்ப இயேசு கிறிஸ்து தன்னை மேசியான்னு சொல்லி அவர் சொல்றாரு அப்படிங்கிறத அவங்க ஏற்றுக்கொள்றதுக்கு தயங்குறாங்க. அப்படிங்கிறனால இயேசு கிறிஸ்து அவங்கள்ட்ட சொல்றாரு, உங்ககிட்ட தான் வேதம் இருக்கு இல்லையா, நம்ம இன்னைக்கு பழைய ஏற்பாடுன்னு சொல்லி வாசிக்கிறோம் இல்லையா, அது வந்து அன்றைக்கு யூதர்கள் அவர்களுடைய வேதமா வச்சிருந்தாங்க. உங்களிடத்துல நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசன புத்தகம் இருக்குது இல்லையா, அதை வாசித்து பாருங்க. நான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக நீங்க அக்செப்ட் பண்ண வேண்டாம். அதை நீங்க வாசித்து பார்த்து அதுல என்னை பத்தி போட்டிருக்குது, அப்போ நீங்க அதை வாசித்து பார்த்து அதை வச்சு என்னைய நீங்க கம்பேர் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் நான் சொல்றது உண்மைதான் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதாவது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் கடவுள், அவரே தன்னை பத்தி இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லும்போது நான் கடவுள், நான் சொன்னதை நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், அது எப்படி நான் கடவுளா இருந்தது கூட நீங்க சொல்ல நீங்க அக்செப்ட் பண்ணாம இருக்கலாம். அந்த கண்ணோட்டத்துல இயேசு கிறிஸ்து கூட பேசல. அவரே அழகா சொல்றாரு, என்னை பத்தி நீங்க வைத்திருக்கிற நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் தான் பேசுது, அதை போய் வாசிங்க, வாசித்து நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அதை வாசிக்கவும் ஆராய்ச்சி பண்ணவும் அனலைஸ் பண்ணவும் அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா இயேசு கிறிஸ்து அதை சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பவுல் எழுதும்போது சொல்றாரு, நீங்கள் எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ சோதித்து பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது ஆண்டவர் கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு உரிமை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்புறமா நம்ம வேதாகமத்துல பார்க்கும்போது பெரையா திருச்சபையார் வந்து இவ வசனங்கள் இப்படி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அவங்க ஆராய்ந்து பார்த்தனால அவங்க வந்து ஆவிக்குரிய நிலையில நல்லா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம்.
அது மட்டும் இல்லை, நம்ம 1 யோவான் 4வது அதிகாரம் 1லிருந்து 3வது வசனத்தில் நீங்க வாசிங்க அப்படின்னா, பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ளத்தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். தேவ ஆவியை நீங்கள் எதனாலே அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல. வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி அதுவே, அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. ரொம்ப அழகா யோவான் சொல்றாரு, நீங்க பரிசுத்த ஆவியை சோதிச்சு பாருங்க அப்படிங்கிறாரு. திருச்சபைக்கு அன்றைக்கு எப்படி கடவுளுடைய வார்த்தை கொடுக்கப்பட்டது அப்படின்னா, அப்போஸ்தலர் மூலமாக பரிசுத்த ஆவியானவராலே பலப்படுத்தப்பட்ட நபர்கள் தான் திருச்சபைக்கு அன்றைக்கு வார்த்தைகளை கொடுத்தாங்க. ஏன்னா அன்றைக்கு அவங்களுக்கு இன்றைக்கு நம்ம கையில இருக்கிற மாதிரி புதிய ஏற்பாடு இல்லை. அப்போ ஒருத்தர் பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பேசுறார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு அவங்கள அக்செப்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சோதிச்சு பாருங்க. ஏன்னா உலகத்துல அநேகம் கள்ளத்தீர்க்கதரிசிகள் இருக்கிறனால நீங்க சோதிச்சு பார்த்து நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை சோதிச்சு பார்க்கும்போது அதுல எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளத்தையும் அவர் என்ன செய்யறாரு, அந்த இடத்துல கொடுக்குறாரு. அப்போ நம்ம வேதாகமத்துல நம்ம பார்க்கும்போது வேதாகமம் ஒரு பொழுதும் தன்னை சோதிக்க கூடாது, கண்மூடித்தனமாக அப்படியே எல்லாம் கடவுளுடைய வார்த்தைன்னு சொல்லி நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சோதிச்சு பாருங்க, சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி தான் வேதாகமம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா சொல்லுது. ஏன் வேதாகமம் வந்து இவ்வளவு தைரியமா நீங்க என்னை சோதிச்சு பாருங்க, நீங்க சோதிச்சு பார்த்து நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுது தெரியுமா? அப்படி நீங்க சோதிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான உண்மையை கண்டுபிடிப்பீங்க. என்ன அப்படின்னா, வேதாகமத்துல தவறு இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிப்பீங்க. ஒருவேளை பல சூழ்நிலைகள்ல வேதாகமத்தை வாசிக்கும் போது புரியாம இருக்கலாம், உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் வரலாம். ஆனாலும் கூட நீங்க சோதிச்சு பார்த்தீங்கன்னா தான் கண்ணை மூடிட்டு ஐயோ இது பயமா இருக்குப்பா, இதை வாசித்தா நமக்கு புரிய மாட்டேங்குது, ஏதோ வித்தியாசமா இருக்குது, நம்ம இதுல கேள்வி கேட்டா கடவுள் நம்மளை கோவிச்சுக்குவாரோ, இதுல நம்ம சந்தேகப்பட்டா கடவுள் நம்மளை கோவிச்சுக்குவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை அப்படியே அதை கண்டுக்காம பயந்து போய் ஒதுங்கி போறதை விட அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி சோதிச்சு பார்த்து நீங்க கண்டுபிடிக்கிறது தான் கடவுள் விரும்புறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் என்னுடைய இறையியல் கல்லூரியில் நான் படிக்கும்போது என்னுடைய இறையியல் கல்லூரியில் உள்ள நபர்கள் அந்த ஆசிரியர்கள் என்று சொல்லுதுன்னா, நீங்கள் வேதாகமத்தை சோதித்து பாருங்க, வேதாகமத்தில் நீங்கள் கேள்வி கேளுங்க, வேதாகமத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் கற்றுக் கொடுத்தாங்க. நான் ஆண்டவருடைய கிருபையினால இந்த உலகத்திலே வந்து மிக முக்கியமான வேதாகமத்திலே உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட வேதாகம கல்வியாளர்களுடைய அந்த மாதிரியான இது அவங்களுடைய செமினார் எல்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். டேனியல் வாலஸ் அப்படிங்கிறவர் இன்றைக்கு நிலையில புதிய ஏற்பாட்டில் வந்து நியூ டெஸ்ட்மெண்ட் முக்கியமான ஒரு ஹை லெவல் ஸ்காலர். அவருடைய செமினாரில் நான் உட்கார்ந்து வந்து நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி ஜாஷ் மெக்டாவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜாஷ் மெக்டாவல் ஒரு சிறந்த அற்புதமான ஒரு கல்வியாளர், வேதாகமத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர். அவருடைய செமினாரில் நான் உட்கார்ந்துருக்கிறேன். டொனால்டு பிரையல் அப்படிங்கிறவர் ஒரு ஃபெய்த் ரிசர்ச் அப்படின்னு சொல்லி ஒரு இது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவிலே மிக உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய அப்படிப்பட்டதான கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க. சாதாரணமாக ஒரு சில நேரத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படிப்பட்ட நபர்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இவங்க ஸ்காலர்ஸ். அப்போ அப்படிப்பட்ட ஸ்காலர்ஸ் உடைய அந்த செமினார்ஸில் வந்து நான் அவங்க பேசின அவங்களோட முக்கியமான செமினார்ஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அவங்களுடைய புத்தகங்களை நான் வாசித்திருக்கிறேன். எவிடன்ஸ் that demand verdict அப்படிங்கிறது ஜான் மெக்டானலுடைய புக்கு, ஒரு புத்தகம், 2 வால்யூம் அவர் அதில் போட்டிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா answers for tough questions அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இந்த மாதிரி எப்படி வந்து பவுல் வந்து நான் கமாலியேலுடைய பாதத்திலே இருந்து கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி நானும் கூட இதை ஒரு பெருமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் இவங்க. ஆனால் இவங்களும் கூட அவங்களுடைய செமினாரில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தைரியமாக சொல்லுவாங்க, நீங்கள் தைரியமாக பைபிளை கேள்வி கேளுங்க, நீங்கள் தைரியமாக பைபிளை சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பைபிள் வந்து நம்ம பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் சோதிச்சு பார்த்தா தான் அது எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் இல்லையா? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறமா சீடர்களுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொல்லி. சீடர்களுக்கு மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவை எதிர்த்தவர்கள் இல்லையா, பரிசேயர்கள், சதுசேயர்கள், அவங்க அப்புறமா வந்து அந்த பிரதான ஆசாரியர், அவங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவை எதிர்த்தாங்க இல்லையா? அவங்களுக்கும் தெரியும் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்துட்டார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக அவர் பப்ளிக்காக அவர் உயிர் தெழுறார். அப்போ என்னடா இது இப்படி ஆகி போச்சே, அவர் உயிர் தெழுந்துட்டாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதை மறைக்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு ரூமரை பரப்பி விடுறாங்க. அந்த காவல் காத்து கொண்டு இருந்த அந்த காவல்காரங்கிட்ட போய் சொல்கிறாங்க, நாங்கள் தூங்கிட்டு இருந்த நேரத்தில், நாங்கள் கவனிக்காத இருந்த நேரத்தில் இந்த சீடர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய உடலை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ வந்து இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த காவலாளிகள் கிட்ட சொல்கிறாங்க. இப்போ யோசித்து பாருங்க, இந்த இடத்துல ஒரு நிமிஷம் நமக்கு அதை வாசிக்கும் போது டக்குன்னு ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஒருவேளை அவங்க சொல்றது உண்மையா இருக்குமோ, இயேசு கிறிஸ்து உண்மையிலே உயிர் தெழலையோ, இந்த மாதிரி இவங்க தூங்கிட்டு இருக்கும்போது தான் இவங்க சீடர்கள் வந்து அவருடைய உடலை தூக்கி வேற ஒரு இடத்துல வச்சுட்டு உயிர் தெழுந்துட்டாருன்னு சொல்லிட்டு சும்மா உருட்டி விடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். அப்படி ஒரு கேள்வி வருது அப்படின்னோடனே, ஐயோ அப்படிலாம் நினைக்கக்கூடாதுப்பா, இது ரொம்ப பயங்கரமானது, இது கடவுள் கோவிச்சுக்குவார் அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படி அது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சோதிச்சு பார்க்கணும். அப்படி நீங்கள் வேதாகமத்தில் நீங்கள் கவனமாக அதை சோதிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து உண்மையாகவே உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறதுக்கான பல எவிடன்ஸ் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னா வேதாகமத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் வேதாகமத்தை நீங்கள் அப்படி தேட, அப்படி ஒரு கேள்வி கேட்டாதான், ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை ஒளிச்சு வச்சுட்டு ஏமாத்திருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு நீங்கள் வேதாகமத்தை தேட ஆரம்பிச்சாதான், இல்லை அது ஒரு தவறான ஒரு வாதம், உண்மையாகவே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் இப்போ வேதாகமத்தில் எல்லா இடங்களிலும் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குது, மிக ஞானமாக கவனமாக கொடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆழமாக நீங்கள் அதை கற்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வேதாகமத்தில் மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல் எவிடன்சஸ், வேதாகமத்துக்கு அப்பாற்பட்டு மற்ற இடங்களிலும் இயேசு கிறிஸ்துவை பற்றி என்ன செய்யுது, குறிப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது தான், ஆஹா இப்போ இப்படிலாம் இருக்குதா, இதெல்லாம் அகழ்வாராய்ச்சியெல்லாம் கிடைச்சிருக்குதா, இதெல்லாம் நடந்திருக்குதா, அப்போ இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது உண்மைதான் அப்படிங்கிற இடத்துக்கு வருவீங்க. ஆனால் நீங்கள் அந்த கேள்வியே கேட்காம பயந்து போய் இருந்தீங்க அப்படின்னா உங்களால் என்ன செய்ய முடியாதுன்னா அந்த பதிலை நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால தான் சொல்கிறேன், வேதாகமத்தை கேள்வி கேட்கறதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரே சொல்லியிருக்காரு, நீங்கள் கேள்வி கேளுங்க, நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க, நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணி பாருங்க, பார்த்து நீங்கள் உண்மையை கண்டுபிடிங்கன்னு சொல்லி தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்போ சகோதரர் lenin கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உன்னத பாட்டு புத்தகத்தில் வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அவரு அது அப்படி ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்னு சொல்லி அவர் அதை சந்தேகப்படுறதுல தப்பே கிடையாது. உன்னத பாட்டு புத்தகம் எப்படி பைபிளில் இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பைபிளில் இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு வருது. இது ஒரு தவறான சந்தேகம்லாம் நம்ம சொல்லிடலாம் முடியாது. அது ஒரு சந்தேகம் அவருக்கு வந்திருக்குது. இது கடவுளுடைய வார்த்தைன்னு சொல்லி அழைக்கலாமா அப்படி ஒரு கேள்வி அவருக்கு வந்திருக்குது. அந்த கேள்வி வந்தது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அது கடவுளுடைய வார்த்தை இல்லைன்னு சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அது கடவுளுடைய வார்த்தைன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவர் என்ன செய்யணும், அதற்கான பதிலை தேட வேண்டும். தைரியமாக அந்த பதிலை அவர் தேடினார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான சரியான ஒரு பதில் கிடைக்கும். அதனால இப்போ இந்த வீடியோவில் நான் சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் வேதாகமத்தில் வந்து கண்மூடித்தனமாக அப்படியே பயந்து போய் எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக அக்செப்ட் பண்ணணும்னு சொல்லி பைபிள் சொல்லலை. நீங்கள் சோதிச்சு பார்க்கணும், நீங்கள் எல்லாத்தையுமே கேள்வி கேட்கணும், நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் வேதாகமத்தை நீங்கள் டெஸ்ட்டுக்கு உட்படுத்துங்க, சோதனைக்கு உட்படுத்துங்க, தப்பே கிடையாது. நீங்கள் சோதனைக்கு உட்படுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு வேதாகமம் எந்த அளவுக்கு உண்மையானது அப்படிங்கிறது புரியும். வேதாகமம் கடவுள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, வேதாகமம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா மடியில் கணம் இருந்தால் தான் வழியில் பயம்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி வேதாகமம் வந்து வேதாகமத்தோட மடியில கனமே இல்லை. அதனால வந்து வேதாகமம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் சரியான விதத்தில் நீங்கள் வேதாகமத்தை கேள்வி கேட்டீங்க அப்படின்னா வேதாகமம் சரியானது அப்படிங்கிறதான் கண்டுபிடிப்பீங்க. அது உங்களோட விசுவாசத்தையும் உறுதிப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.